சற்றுமுன் வெளியான தகவல். இனி தங்க நகை அடமானம் வைப்பதிலும் சிக்கல்தான். அது தான் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மற்றவர்களுக்கு தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க. நீங்கள் தங்கத்தை அடமானம் வைத்து கடன் வாங்க எண்ணிக்கொண்டிருந்தால் இந்த செய்தி உங்களுக்கானதுதான். தங்க கடன் செயல்முறையை கடுமையாக்க இந்திய ரிசர்வ் வங்கி விரைவில் புதிய வழிகாட்டுதல்களை வெளியிடக்கூடும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. தங்க கடன்களில் வெளிப்படைத்தன்மை மற்றும் பாதுகாப்பை அதிகரிக்க இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது எனவும், இந்த புதிய கட்டுப்பாடுகள் அனைத்து தனியார் மற்றும் அரசு வங்கிகள் மற்றும் வங்கி சாரா நிதி நிறுவனங்களுக்கு பொருந்தும். கடந்த ஆண்டு செப்டம்பரில் தங்க கடன்களில் பல முறைகேடுகள் இருப்பதை கண்டறிந்ததாக ரிசர்வ் வங்கி கூறியதுடன், ஒழுங்குமுறை குறைபாடுகளை கண்டறிந்து அதற்கான தீர்வுகளையும் வங்கிகள் தங்கள் கடன் செயல்முறைகளை விரிவான மதிப்பாய்வு செய்யுமாறு கேட்டுக் கொண்டுள்ளது. முழு வீடியோ லிங்க் கீழே இருக்கு, அதை கிளிக் பண்ணி பாருங்க.